பிளஸ்2 மாணவியை திருப்பூருக்கு கடத்தி சென்று குடும்பம் நடத்திய வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் கீரிப்பாறை அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமி பூதப்பாண்டி பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் பிளஸ்2 படித்து வருகிறார். இதற்காக அவர் குடும்பத்துடன் பூதப்பாண்டியில் தங்கியுள்ளார். கடந்த 19ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற மாணவி வீடு திரும்பவில்லை. இதையடுத்து பெற்றோர் மாணவியை பல இடங்களில் தேடினர். ஆனால் மாணவி கிடைக்கவில்லை. இதுகுறித்து பெற்றோர் பூதப்பாண்டி போலீசில் புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் மாணவி மாயமானதாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் மாணவியை ஆரல் வாய்மொழி பாரதி நகரை சேர்ந்த தொழிலாளியான பிரகாஷ், வயது 23 என்பவர் கடத்தி சென்றது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பிரகாஷை பிடிக்க போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதற்காக பிரகாஷின் செல்போன் எண் எந்த பகுதியில் இருக்கிறது என்று ஆய்வு செய்தனர். அப்போது செல்போன் சிக்னல் திருப்பூரில் இருப்பதாக காட்டியது. இதனால் பிரகாஷ் மாணவியை திருப்பூருக்கு கடத்தி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து திருப்பூருக்கு சென்று பிரகாஷை பிடித்து மாணவியை மீட்க போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். இந்த நிலையில் மாணவியும் பிரகாசும் திருப்பூரில் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்துவிட்டதை அறிந்த பிரகாஷின் பெற்றோர் இதுபற்றி உடனே பிரகாசுக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் பிரகாசும் அவரது பெற்றோரும் மாணவியை அழைத்து வந்து அவரது வீட்டு முன் விட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து மாணவியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது மாணவி கீரிப்பாறையில் உள்ள தனது பாட்டி வீட்டுக்கு சென்றபோது பிரகாசும் வேலை விஷயமாக கீரிப்பாறை சென்றுள்ளார். அப்போது மாணவிக்கும் பிரகாசுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. மாணவியின் செல்போன் எண் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஐடி ஆகியவற்றை பிரகாஷ் வாங்கியுள்ளார். பின்னர் நட்பாக பேசி பழகிய பிரகாஷ் மாணவியை காதலிப்பதாக கூறி பல்வேறு இடங்களுக்கு மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றுள்ளார். அத்துடன் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி கடந்த 19ஆம் தேதி திருப்பூருக்கு கடத்தி சென்றார். அங்கு வாடகைக்கு வீடு எடுத்து மாணவியுடன் குடும்பம் நடத்தியுள்ளார். அங்கு வைத்து மாணவியை பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போலீசார் தேடுவதை அறிந்த அவர் நைசாக மாணவியை அழைத்து வந்து அவரது வீட்டின் முன் விட்டுவிட்டு தலைமறைவாகிவிட்டது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். தற்போது போலீசாரால் தேடப்பட்டு வரும் பிரகாஷ் ஏற்கனவே ராதாபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமணமான ஒரு பெண்ணை ஆரல்வாய்மொழிக்கு அழைத்து வந்து குடும்பம் நடத்தியதாகவும் அப்போது பிரகாஷ் அவரை கொடுமைப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண் திடீரென தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.